ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி நிலத்தடி நீரோட்டம் பார்ப்பவர். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் குன்றத்தூர் அருகே உள்ள வேளாண் நகர் என்ற இடத்தில் வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டு இருந்தாங்க. வாங்க அந்த வீடியோவை நம்ம முழுமையாக பார்ப்போம். உங்கள் வீட்டுக்கோ உங்கள் தோட்டத்துக்கோ நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணுன்னா வீடியோவில் வர நம்பரை கால் பண்ணிங்கன்னா வந்து பார்த்து கொடுக்குறோம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தண்ணி ரெண்டாவது ஊற்று தொட்டவனே நின்றுடுமோ? நீங்கள் 200ன்னு சொல்கிறீங்களா? 180 தண்ணி வருது, இல்லை 200 தண்ணி வருதுன்னா நீங்கள் அங்கேயே நிறுத்திடக்கூடாது. ஒரு 50 அடி போடணும்னு சொல்கிறது எக்ஸ்ட்ரா, அதுக்கு தான் நான் போட சொல்கிறேன்.
நமக்கு
இந்த கோடு போட்டிருக்கும் பாருங்க, அந்த அதான்
அளங்க.
1 4 5 5 5 நிறுத்திடுங்க.
அவ்வளோ.
5 தான்.
எத்தனை அடி அளந்து போகிறது நல்லது. இதுலேருந்து எத்தனை அடி, இதுலேருந்து எத்தனை அடி?
இதுலேருந்து எத்தனை அடி?